ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் வசனம் 4. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. ஆம், இந்த 2023வது ஆண்டிலே கர்த்தர் நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து கொண்டார். அதற்காக நாம் இன்றைக்கு தேவனுக்கு நன்றி செலுத்த போகிறோம். எத்தனையோ விபத்துகள் நம்மை சுற்றி நடைபெற்ற பொழுதும் கர்த்தர் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டாரே. நம்மளுடைய உயிருக்கு எந்த ஒரு சேதமும் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தாரே. அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, எத்தனையோ இயற்கையின் சீற்றங்கள் நடைபெறும் பொழுது வெள்ளங்கள், நிலச்சரிவுகள், நிலநடுக்கங்கள் எத்தனையோ ஏற்படும் பொழுது கர்த்தர் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்தாரே. நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டாரே. அது மாத்திரமல்ல, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நமக்கு முடிசூட்டினாரே. அதற்காய் நாம் நன்றி செலுத்துகிறோம். எத்தனை கிருபை பாராட்டினார். தகுதியற்ற நமக்கு எவ்வளவாய் பாதுகாத்து அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கங்களை நம்மேல் வைத்தாரே. இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய குடும்பத்தின் மீது வைத்தாரே. அதற்காக நாம் தேவனுக்கு அப்பா உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். இந்த ஜெப வேளையில ஆண்டவருடைய சமூகத்துல அர்ப்பணித்து, ஆண்டவரே நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு போவோம். அது மாத்திரமல்ல, இனி வரப்போகிற ஆண்டிலும் கர்த்தர் நம்மளை பாதுகாக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பிராணனை நீங்க அழிவுக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து கொண்டீங்க. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் உம்முடைய பாதுகாப்பு இருந்தது. போக்கிலும் வரத்திலும் ஆண்டவரே எங்களை காக்கும்படியாய் உம்முடைய தேவ தூதர்களுக்கு நீங்க கட்டளையிட்டபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இயற்கையின் சீற்றங்கள் ஆண்டவரே அப்பா, கொள்ளை நோய்கள் எத்தனையோ பெருகின பொழுதும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வேலி அடைத்து மூடிக்கொண்டதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்த ஜீவனுக்காக நன்றி ஆண்டவரே. ஆபத்துகள் எதுவும் உம்முடைய பிள்ளைகளை தொடராதபடி நீர் பாதுகாத்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய நன்மையும் உம்முடைய பிள்ளைகள் மீது நீங்க பொழிந்தருளினீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வரப்போகிற ஆண்டிலும் ஆண்டவரே தொடர்ந்து உம்முடைய பாதுகாக்கிற கரம் கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தொடர்ந்து உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் ஆண்டவரே எங்களுக்கு நேரிட பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த நாளில் ஊற்றுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.